Srijeeva view என்று சொல்லி ஒரு காணொளி நடத்துகிறார் யூடியூப்.
யாழ்ப்பாணத்துக்கு இது புதிய ஒரு வீடு. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வீடு நாங்கள் பார்த்துருக்க நீங்கள்
இல்லை, நான் தான் கண்டேன். அவையில் அந்த ஈடு வர்றதுக்கு நல்ல ஆர்வமாக இருந்தவர்கள்.
ஆமாங்க.
இதையெல்லாம் பார்த்தீங்களா மேலே?
அவையெல்லாம் போய் பார்த்து நாங்கள் 8 தூண் அமைச்சிருக்கிறீர்கள்.
அதில் ஒரு 8 தூண் எழுப்பியிருக்கிறார். அதில் வந்து அந்த 8 தூண்லேயும் ஒரு பெரிய டோம் கொண்டு வரப்போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கோபுரம் மாதிரி ரவுண்டாக கோபுரம், கிட்டத்தட்ட தாஜ்மஹால் கோபுரம், அந்த பெரிய கோபுரம் இருக்கிற மாதிரி வரும்.
ஆ பெரிய கோபுரம் மேலே.
அதுக்கு மேற்பட்ட இந்த தகுதிக்கு மீறின ஆசை தான். ஆனால் கலையின் மீது உள்ள விருப்பம் காரணமாகத்தான் அந்த ஆசை வந்தது.
வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள் உறவுகளே? மீண்டும் ஒரு புதிய காணொலி நாங்கள் சந்திக்க போகிறோம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுழிபுரம், வட்டுக்கோட்டை சுழிபுரம் என்ற பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஒரு வித்தியாசமான ஒரு கட்டிடம், யாரும் எதிர்பார்க்காத நிலையில யாழ்ப்பாணத்தில், அதாவது யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் என்ற பகுதியில் வந்து இப்படி ஒரு கட்டிடம் யாராலையும் அமைக்க முடியும். அதாவது குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்த இந்த சுழிபுர பகுதியைச் சேர்ந்த கட்டிட கலைஞர்களால் வந்து இப்படி ஒரு இடத்தை, இப்படி ஒரு கட்டிடத்தை அமைக்க முடியுமா என்கின்ற ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. ஒரு மிகச்சிறந்த ஒரு கலை கோயிலாக வந்து காணப்படுகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தைக்காக மகன் வந்து இந்த நினைவாலயத்தை வந்து அமைச்சிருக்கிறார். அது சார்ந்த விடயங்களை நோக்கும் முகமாக இந்த காணொலி அமையப் போகின்றது. வாருங்கள், காணொலிக்கு போவோம். நாங்கள் அந்த வீட்டுக்கு முன்னால் நிற்கிறோம். உண்மையிலேயே இந்தியாவில் காணப்படுகின்ற தாஜ்மஹாலை போன்று தந்தைக்காக மகனால் கட்டப்பட்ட ஒரு நினைவாலயம் தான் இந்த நினைவாலயம். கந்தசாமி, அதாவது தந்தை கந்தசாமிக்காக கந்தகோட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நினைவாலயத்தை வந்து மகன் அமைச்சிருக்கிறார். அதாவது கோடிக்கணக்கில், நாங்கள் கோடிக்கணக்கில் அமைக்கப்பட்ட ஒரு நினைவாலயமாகத்தான் இந்த ஆலயம் வந்து காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இந்தியாவில் காணப்படுகின்ற தாஜ்மஹால் ஒரு அமைப்பில் வந்து இந்த வீடு வந்து அமைச்சிருக்கிறார்கள். பார்ப்போம், இது சார்ந்த கலை சார்ந்த விடயங்கள் என்னென்ன எல்லாம் இருக்குது, இங்கே என்னென்ன விடயங்கள் எல்லாம் புதுசு புதுசாக எங்களுக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு இது புதிய ஒரு வீடு. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வீடு நாங்கள் பார்த்துக்க மாட்டோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு சுழிபுரம் என்ற கிராம பகுதியில் அமைக்கப்பட்ட ஒரு வீடாக ஆலயமாக வந்து காணப்படுகின்றது. ஒரு பொதுவாக இந்து ஆலயங்களில் வந்து எப்படியான ஒரு கட்டிட சிற்ப வேலைப்பாடுகள் வந்து காணப்படுமோ அதே போன்ற அமைப்பில் தான் இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கலை வனப்பில வந்து அமைச்சிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், ஒரு இந்து ஆலயம், அதாவது இந்து சமயம் சொல்லுகின்ற விடயம், அதாவது சமயம் சொல்லுகின்ற விடயம் எனக்கு தெரியும், கலை கலைக்காக மாத்திரமன்றி ஆத்மீக அனுபவத்திற்காக என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு கலையை நாங்கள் ரசிக்க வேண்டும், ரசித்து அதில் நாங்கள் ஊறி திளைக்க வேண்டும். சுவருடைய மேற்பரப்பில் பார்த்தீங்கள் என்றால் தாமரை இதழ்கள் வந்து மிகவும் அழகான முறையில வந்து அமைச்சிருக்கிறார். இப்ப கீழே நாங்கள் வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி மேலேயும் போகுது பார்ப்போம், மேலேயும் போய் என்ன கிடக்குன்னு நாங்கள் மேலே பார்ப்போம். வாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான அமைப்பில் வந்து அமைச்சிருக்கிறார்கள். தாஜ்மஹால் போன்ற அமைப்பு போலதான் இந்த ஒவ்வொரு அமைப்புகளும் வந்து காணப்படுகின்றது. இன்னும் வேலைப்பாடு நடந்த வண்ணம் இருக்கின்றது. இன்னும் இந்த முழுமையான வகையில வந்து வேலைப்பாடுகள் வந்து முடியவில்லை. சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் முழுமையான வீடியோவா புதுசாக எல்லாம் கட்டி முடிஞ்சா பிறகு உங்களுக்கு மீண்டும் ஒரு காணொலியை நாங்கள் பதிவு செய்கிறோம். இது அப்படியே அந்த மேலே இருந்து கீழே அப்படியே கீழே இருந்து மேலே என்ன பிரச்சனை இல்லை எடுத்தோம். வித்தியாசமான இங்கே மேலே நாங்கள் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மூன்றாம் மாடி. மூன்றாம் மாடியிலையும் இந்த வித்தியாசமான கட்டிட அமைப்பு வந்து காணப்படுகின்றது. முழுமையான வகையில் வந்து இந்த கட்டிட வேலைப்பாடுகள் வந்து முடியல. பார்த்தீங்கன்னா 3 3 3 6 6 8 தூண்கள் வந்து காணப்படுகின்றது. இதில் இது வித்தியாசமான சிற்ப வேலைப்பாடு வந்து செய்ய போகிறார்கள் போல கிடக்குது. சிறப்பு. நீங்களும் ஆவலோடு எதிர்பார்த்திருங்கோ, நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்திருப்போம். எப்படியான வீட்டினுடைய அமைப்பில் வந்து இந்த வீடு வரப்போகின்றது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எப்படி இருக்கிறீங்க?
சோமா இருக்கிறவங்கள இது நினைவாலயம்.
உங்களோட சொந்த இடம் இதுதானா?
சொந்த சொந்த இடம் அந்த அதில் இருக்கிற வீடு, அதெல்லாம் நான் பிறந்தது, அந்த வளர்ந்ததெல்லாம்.
எப்படி? ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
இது ஐயாவுடைய காணி.
ஐயாவுடைய
ஐயாவுடைய காணி அதில் கட்டியிருக்கிறேன்.
எத்தனை பிள்ளைகள் நீங்கள்?
நாங்கள் எல்லாரும் 7 பிள்ளைகள்.
7 பிள்ளை. எல்லாரும் சேர்ந்து கட்டினதா நீங்கள் ஒரு ஆள் தனியாக?
இல்லை இல்லை, நான் தனியாக தான் கட்டினது.
நீங்கள் தனியாக
அவைகள் அந்த ஈடு வர்றதுக்கு நல்ல ஆர்வமாக இருந்தவர்கள்.
ஆ
நான் இல்லை, நானே தனியாக கட்டுறேன்னு சொல்லி தாண்டே.
ஆ ஆ
ஏனென்றால் அது வந்து சில விஷயங்களை செய்ய நாங்கள் தனியாக செய்தால் நாங்கள் நினைச்சபடியே செய்யலாம்.
ஆமாம். உங்களோட நினைச்ச
ஏனென்றால் என்னோட மற்றாக்கள் ஒத்து போகிறது வலும் கஷ்டம்,
வேலைங்க எல்லா சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்காது.
ஒரே மாதிரி இருக்காது.
அது அது
அதனுடைய அவைகளோட சந்தோஷமாக இருக்கணும், நான் இதை செய்யணுன்றதுக்காக வேண்டி.
நீங்கள் இந்தியான் இருக்கிறீங்களா அல்லது வெளிநாடு பிரான்ஸ்ல இருக்கிறீங்க?
இல்லை, நான் ஃப்ரான்ஸில் இருக்கேன். ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது இப்படி ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லி?
எனக்கு இந்த கட்டிடக்கலையில் கொஞ்சம் ஆர்வம் கூட, நெடுக இதுகளை பார்த்து வியக்கிறது கூட.
ஆ ஆ ஆ
அப்புறம் கோவில்கள், அரண்மனைகள் இலங்கையில், இந்தியாவில், மற்றது பிரான்ஸில் இருக்கிற அரண்மனைகள் எல்லாத்தையும் பார்த்து வியந்திருக்கிறேன்.
ம் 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 ஆ ஆ
அப்போ ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கும் எனக்கு. மேற்பட்ட இந்த தகுதிக்கு மீறின ஆசை தான்.
ஆ
ஆனால் கலையின் மீது உள்ள விருப்பம் காரணமாகத்தான் அந்த ஆசை வந்தது.
இப்ப ஒருத்தர் இப்படி ஒரு கட்டிடத்தை கட்டிடலாம், வீட்டை கட்டுறது பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. எத்தனையாம் ஆண்டு உங்களுக்கு இது அத்திவாரம் இடப்பட்டது?
2011ஆம் ஆண்டு தான் என்னுடைய ஐயா மோசம் போனவர்.
ஆ ஆ
அவர் மோசம் போனோடனே நான் இங்கே பிரான்ஸுக்கு வந்துட்டேன். அவரோட பிரான்ஸில் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துக்கு ஒரு கிழமையில் வந்துட்டேன்.
ஆ இலங்கைக்கு வந்து ஆ
அப்போ வந்த உடனே அவட வந்து அந்த அடுத்த வட்டியில் ரெண்டு மிஷின் எல்லாம் பிடிச்சி கடை ரெண்டு கட்டடம் ஒரு 6 மாதத்தில் 7 மாதத்தில் கட்டி முடிஞ்சது.
ஆ ஆ ஆ ஆ
பேருந்து கொஞ்சம் 12ஆம் ஆண்டில் கொஞ்சம் எனக்கு பிரச்சனைகள் வந்தபடியால், அங்கே இதை பொருளாதாரத்தை அங்கே விட்டுட்டு வந்தபடியால் அங்கே பொருளாதாரம் கெட்டு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனபடியால் திரும்பி போக வேண்டிய சந்தர்ப்பமும் ஒரு வருஷம் இருந்துட்டு போனால் நான் இதையும் நிப்பாட்ட வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது.
ஆ ஆ
பேருந்து திருப்பி ஒரு 2019 கொரோனாவுக்கு பிறகு தான் 19ஆம் 20ஆம் ஆண்டு தான் இதை கட்ட விளைவிக்கிறான்.
ஆ கண்டபடி.
கொஞ்சம் வேலைகள் செய்ய விளைவிக்கிறது.
ஆ
இப்போ கொஞ்சம் ஒரு நீ அடுத்தடுத்த வருஷங்களில் கொஞ்சம் வேலைகள் செய்கிறதுக்கு இருக்கிறேன்.
ஆ ஏன்னா வீடு வந்து முழுமையா முடியல நினைக்கிறேன். நீங்கள் நினைவாலயம் முடியல நினைக்கிறேன்.
முழுமையாக முடியலை. இது ஒரு 75% தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 25% இருக்குது.
75 தான் முடிஞ்சிருக்கு. எத்தனை மாடிகளை கொண்டதாக இருக்கின்றது?
இது வந்து இது ஒரு தரை தளம், அடுத்தது ஒரு மாடி, மற்றது அங்கே மொட்டை மாடி மேலே வேலை பார்த்தீங்களா மேலே அதில் ஒரு 8 தூண் எழுப்பியிருக்கிறேன்.
ஓகே. ஆ மேல மொட்டை மாடியா மேலாம் போய் பார்த்தனாங்க. 8 தூண் அமைச்சிருக்கிறீங்க நீங்கள்.
அதில் வந்து அந்த 8 தூண்லேயும் ஒரு பெரிய டோம் ஒன்று வரப்போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோபுரம் மாதிரி ரவுண்டாக கோபுரம், கிட்டத்தட்ட தாஜ்மஹால் கோபுரம், அந்த பெரிய கோபுரம் இருக்கிற மாதிரி வரும்.
ஆ பெரிய கோபுரம் மாதிரி வரப்போகுது.
ஆமாம்.
ஒரு தாஜ்மஹால் என்ற அமைப்பில் தான் இந்த நினைவாலயம் வந்து அமைச்சிருக்கிறீர்கள்.
தாஜ்மஹால் இதில் முழுசாக இல்லை.
ஆ
இது நான் வந்து கொப்பி பண்ணினது தாஜ்மஹால், ஜெயப்பூர், மற்றது எங்கண்ட கோவில்கள், ஆலயங்கள், குறிப்பாக மருதடி விநாயகர் ஆலயம்.
கோவில் ஆலயங்கள் ஆலயங்கள்.
அந்த முன் இதெல்லாம் மருதடி விநாயகர் ஆலயம் தான்.
ஆ அதான் சேப்பில் அமைச்சிருக்கிறீங்க.
அந்த அதை பார்த்துட்டு அதை மாதிரி செய்யணும்னு சொல்லி மற்ற இது கோயிலில் இருக்கிற இதுகள், இந்த தூணல், மற்றது அதுகள் வந்து ரோமன்ஸ் அந்த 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 கட்டட தூணல் அப்படி அந்த அமைப்பில் இருக்கும்.
ஓ ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆ ரோமன்ஸ் அமைப்பு. ஆ தனியொரு கட்டிடத்தை வச்சு கொண்டு நீங்கள் அமைக்கல, பல்வேறுபட்ட விடயங்களை வச்சு கொண்டு தான் அமைச்சிருக்கிறீங்க முழுமையாக வந்து எங்க இந்திய கலைஞர்களை கூட்டி வந்தீங்களா அல்லது?
அவைகளை இதுகளை வச்சு கொண்டு இல்லை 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 இல்லை, நான் சொல்ல வேணும்.
ஆ ஆ
முக்கியமாக அவர் என்ன நெருங்கிய நண்பராகவிட்டார்.
ஆ
சிறி என்று சொல்லி இங்கே தொல்புரத்தில் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ தொல்புரம்.
இது சுழிபுரம், அது தொல்புரம். இந்த ரோட்டை தாண்டி நான் மெயின் ரோட்டை தாண்டினா தொல்புரம்.
ஆ அங்கால தொல்புரம்.
ஓ, அங்கே தான் பக்கத்தில் இருக்கிறேன். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்.
ஆ ஆ
சில நேரங்கள் வேலைக்கு வரமாட்டார், கொஞ்சம் அப்படி இப்படி அங்கால இங்கால போடுவேன்னா நான் மோட்டர் சைக்கிளில் போய் இப்படி அப்புறம் போய் கூட்டிக்கொண்டு வந்துடுவேன். அப்படியான இதெல்லாம் இருக்குது.
அது சரி,
அப்போ அவருடைய கற்பனை வந்து என்னுடைய இதுக்கு மிகவும் ஓகே ஆயிருந்தார்.
ஓகே இருந்தது. ஆ ஆ உண்மை.
நான் இப்படி செய்ய போறேன்னு சொன்னால் அவருக்கு விருப்பம் அதை செய்கிறது.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி அவரும் சில ஆலோசனைகளை சொல்லிக்க கொஞ்சம் நீளமாக அந்த வேலை அமைப்பு கொஞ்சம் அழகாக அப்படி தான் அதில் இருக்கிற நண்பர்கள் அவரோட வேலை செய்கிறவர்கள் எல்லாரும் வந்து தான் இந்த சிற்பங்கள் எல்லாம் இந்த இழந்து என்ன நிறைய நிறைய செருக்க போகிறேன்.
ஆ கொஞ்சம் வேலைப்பாடு ஆ என்ன இப்போ கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா மூலமாக இந்திய கலைஞர்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு வீடு இருக்குது, அப்படிதான் இருக்குது.
கட்டப்பட்ட மாதிரி இருக்கேன். ஓகே ஓகே. ஆமாம்,
ஆனால் முழுக்க முழுக்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் கட்டினார்கள் சொன்னது ஒரு பெருமைக்குரிய விடயம்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாணத்தில் எங்கள்ட ஊரை சேர்ந்தவர்கள்ன்றது என்ன மாதிரி பெருமைப்படக்கூடியதாக
ஊரை சேர்ந்தவர்கள் உண்மையாக வந்து நாங்கள் எங்களோட கலைஞர்களை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறீங்கள, வெளிநாட்டு கலைஞர்களை தான் ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம்.
கட்டாயம். ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் எங்களுடைய செயற்பாடு வந்து ஈழத்து கலைஞர்களை வந்து ஊக்குவிக்க அமைஞ்சிருக்கிறது.
இருக்கிறேன் நிறைய சிறந்த கலைஞர்கள் எங்கள்ட ஊரில் இருக்கு.
நிறைய பேர் ஊரில் இருக்கு. அது சுழிபுரம் தொல்புரம் என்ற பகுதியில் நிறைய பேர்.
ஓ, சுழிபுரம் தொல்புரம் எங்கள்ட மண்ணில் இருக்கிறேன்.
ஆமாம்.
அவையால் நான் கேட்டதெல்லாம் செய்து வந்துக்கிறேன்.
ஆ ஆ என்னத்துக்காக இது கட்டினீங்க நீங்க?
என்ன நிறைய செய்ய போகிறேன், செய்கிறது தானே.
உங்களுடைய நோக்கம் என்ன?
இது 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 என்னுடைய ஐயா இந்த இறப்புக்கு புறாக்கு அவருடைய பெயர் இதில் இருக்க வேணும்.
இதை கட்டினதுக்கான நோக்கம்? ஆ ஆ அந்த பேர் நிலைக்க ம் ம் ம்
இது ஒரு சுயநலம் என்று வச்சுக்கொள்ளுங்க, அதில் இருக்க வேணும். அவருடைய பெயராலே இந்த நினைவாலயம் இருக்க வேணும், தொடர்ச்சியாக இருக்க வேணும், இனி காலம் இருக்க வேணும்.
ம் ம் ம்
மற்ற இதில் பள்ளிக்கூடங்கள் அப்போ இருந்து வகுப்புகள் நடந்து கொண்டு இருக்கிறது 11ஆம் ஆண்டு.
ஆ
அதுக்கு நான் தான் பொறுப்பாக இருந்தேன் நான் ஆரம்பத்தில்.
ஆ ஆ
ஆனால் இப்போ ஒன்று முக்கியம் மிகவும் குறிப்பிட்டு சொல்ல வேணும். இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாக இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வேறு ஒரு நண்பர் எடுத்து நடத்துகிறார்கள். ஏன்னா என்னால் நடத்த முடியாமல் போச்சு.
ஆ ஆ ஆ
நிர்வாகம் அமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஆ ஓம் ஓம்
நான் அங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன், அப்போ கஷ்டமாக இருந்தது.
ம்
அந்த காலகட்டத்தில் நிறைய பிள்ளைகள் இலவசமாக படித்தவை,
ஆ இலவசமாக படிச்சு.
40 வீதமான பிள்ளைகள். இப்போ என்ன மாதிரின்னு தெரியலை, நான் கேட்குறேன்.
இப்போ முழுமையாக இலவச கல்வி நிலையமாக இருக்கின்றதா அல்லது என்ன மாதிரி?
இல்லை இல்லை, அதான் எனக்கு தெரியாது, சரியாக தெரியாது.
அது உங்களுக்கு தெரியல.
இப்போது எல்லாமே நான் சரியா, நான் என்னென்னா ஒன்றும் கேட்கிறேன் இல்லை.
ஆ ஆ ஆ சரி சரி.
அவர்கிட்ட கையளிச்சுட்டேன்.
ஆ ஆ
இதே குறிப்பாக அதை பதிவு செய்யுங்க. நான் அவர்கிட்ட கையெழுத்தபடியாக இது எப்படி நடக்குது, இந்த மாதிரி நடக்குது, இதில் எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ நஷ்டம் வருது, ஒன்றுமே கேட்கிறேன் நான்.
ஆ ஆ
அவர் ஒரு நல்ல சிறந்த சமூக சேவகர், நல்ல வடிவாக நடத்துகிறார், நடத்தட்டும்.
ஆ ஆ எத்தனை பிள்ளைகள் இங்கே படிக்கணும்?
இப்போ ஒரு 100 பிள்ளைகளுக்கிட்ட படிக்கிறேன் நினைக்கிறேன்.
100 பிள்ளை. எத்தனையாம் ஆண்டு வரைக்கும் எத்தனையாம் ஆண்டு வரை
6ஆம் வகுப்புல இருந்து ஓஎல் வரை படிக்கிறேன்.
ஒவ்வொரு வரையும் படிக்கணும். அப்போ மிகச்சிறந்த ஒரு வேலைப்பாடு கொண்ட ஒரு நினைவாலயத்தை அமைச்சிருக்கிறீர்கள்.
நன்றி.
குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வேலைப்பாடு கொண்ட ஒரு நினைவாலயம் வந்து இல்லை, இல்லை, அதாவது இல்லை, உண்மையாக இல்லை, உண்மையாக இப்படி ஒரு நினைவாலயம் வந்து இவராலும் இன்னும் கட்டப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
இல்லைன்னு சொல்கிறீங்களா? கேட்க சந்தோஷமா இருக்கு. கட்டுப்படவில்லை.
தந்தைக்காக மகனாற்றும் செயல் என்று நான் நினைக்கிறேன். நான் தந்தைக்காக மகனாற்றும் செயல் அருமையான பணி ஐயா, அருமையான பணி.
தந்தை காட்டும் செயல் இவன் தந்தை என் ஒற்றான் கொல்லனும் சொல். ஓகே, அதுதான் அந்த இது.
கட்டாயம் கட்டாயம்.
அப்படி எனக்கு ஒரு பேர் கிடைச்சா அது நான் செய்த பாக்கியம்.
மிகச்சிறந்த ஒரு வேலைப்பாடு. உங்களுடைய பணிகள் மென்மேலும் வளர வேண்டும். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்கள்.
உங்களோட srijeeva view என்று சொல்லி ஒரு காணொளி நடத்துகிறார் யூடியூப். நானும் தமிழ் கிழவன் என்ற பேரில் ஒரு யூடியூப் நடத்துகிறேன்.
தமிழ் கிழவன்
அப்போ நீங்களும் அப்படி என்னுடைய காணொளி பார்க்குறதா இருந்தால் அவற்றை சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ஐயான தமிழ் கிழவன் என்று சொல்லப்படுகிற யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.
வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
நன்றி உறவுகளே. இதுவரை இந்த காணொலியை பார்வையிட்டதுக்காக நன்றி கூறி மீண்டும் ஒரு புதிய காணொலிகளை சந்திப்போம். நன்றி உறவுகளே. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து பகிர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் மீண்டும் புதிய காணொலிகள் உங்களை வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.